ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. நம்ம இன்னைக்கு வாசி யோகத்தில் கதி, இந்த கதி அப்படிங்கிறது என்ன, அது எப்படி செய்யணும், நிறைய அன்பர்கள் வந்து இந்த கதியை பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாம் இன்றைக்கி தெளிவாக பார்க்கலாம். வாசி யோகத்தில் கதி அப்படிங்கிறது எல்லாரும் வந்து அது ஏதோ ஒரு, அது கதிங்கிறது ஒரு தனி செயல், அது வந்து ஒரு தனி பயிற்சி அப்படின்னு வந்து எல்லோரும் நினச்சிட்ருக்குறாங்க. ஆனால் அது வந்து தனி பயிற்சி கிடையாது. வாசி யோகமே கதி தான். இந்த கதிங்கிறது விதின்னு சொல்லுவாங்க, பதின்னு சொல்லுவாங்க, மதின்னு சொல்லுவாங்க, எல்லாமே ஒன்று தான். பார்த்தல் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, நினைத்தல் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? பார்த்தலும் நினைத்தலும் ரெண்டுமே ஒன்று தான். நீங்கள் பார்க்குறீங்க, பதிவாகுது, அதை நினச்சி பார்க்குறோம். அப்போ நினைத்தல் அப்படிங்கிறது என்ன? எதை பார்த்தோமோ அதை நம்ம நினைவு பார்க்குறோம். கதிங்கிறது இந்த ரெண்டு ஒன்று தான். வாசி யோகமும் இந்த கதிங்கிறது ரெண்டுமே பார்த்தல் தான். எதை பார்க்கணும் அப்படிங்கிறது அதில் சூட்சுமம். கதி அடித்தல், கதி எடுத்தல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எங்கே எடுக்கணும், எங்கே அடிக்கணும்? சித்தர்கள் எல்லாமே அதை பரிபாசையாக தான் சொல்லி வச்சுருக்காங்க. சரணாகதி ஒரு வார்த்தை சொல்கிறாங்களே இல்லையா? அப்போ கதிங்கிறது என்ன அப்படின்னா சரணடைதல். எங்கே சரணடையணும், யார்கிட்ட சரணடையணும்? வாசிக்கு சரணடையணும். அதான் சிவா. சிவன்னா பரம்பொருள். இந்த பரம்பொருள்னு சொல்லக்கூடிய அந்த மகா சக்திக்கு நாம் சரணடையணும். அதுவே கதியை நினச்சிட்டு இருக்கணும்.
என்னுடைய நோக்கம் கடவுள் அடையணும், அதான் சரணாகதி. இந்த பரம்பொருள்னு சொல்லக்கூடிய அந்த சிவ ச சிவனை வந்து நான் அடையணும், அதுவே நான் கதியாக இருக்கிறேன். சிவன் அடையிறதே என்னுடைய கதி, அதுதான் சரணாகதி. வாசி யோகத்தில் வாசி முத்ரா எப்படி நாம் சொல்லியிருக்கிறோம்? சித்தர்கள் வந்து வெளியே மேலேத்தி பிடிச்சி அந்த புருவ பூட்டுன்னு சொல்லக்கூடிய மூன்றாம் கண்ணை வந்து பார்க்கணும். இதுதாங்க கதி. எதை பார்த்தா நம்ம கடவுள் அடையுமோ அதையே கதியாக இருக்கணும், அதையே கவனிச்சிட்டு இருக்கணும். மூச்சை ஈ அதாவது ஏற்றி இறக்கக்கூடிய ஒரு நிலையை மட்டும் கதி கிடையாது, இதை கவனிக்கிறதே கதி தான். இங்கே வந்து அந்த புருவ பூட்டு திறக்கிற அதுக்காகத்தான் நம்ம வாசி யோகம் பண்ணுறோம். அப்போ கதிங்கிறது என்ன அப்படின்னா கவனிக்கிறது தான். எதை கவனிக்கிறோம் அப்படின்னா இந்த காற்று மேலேயும் கீழேயும் போயிட்டு வர்றதை கவனிக்கிறோம். அது எங்கே போகுது? நேராக லிங்கத்துக்கு தான் போகுது. காற்று வேறு எங்கேயும் போகிறதுக்கு வழி இல்லை. நீங்கள் கதின்னு சொல்லக்கூடிய அந்த உள் சுவாசம் நேராக எங்கே போகுது அப்படின்னா தொண்டைக்கு மேலே போய் அந்த சிறுநாக்கில் போய் அது லயமாகுது. அப்போ நம்ம வாசி யோகத்தில் அந்த காற்றை மேலே ஏற்றி இறக்குறோம். கதிங்கிறது அந்த சத்தத்தை அங்கே லிங்கத்திலையும் அடிக்கணும், அதே நேரத்தில் இங்கேயும் பார்க்கணும். சப்தம் வந்து கண்ணில் நாம் கேட்கணும், ஜோதியை வந்து கண்ணில் பார்க்கணும், நாதத்தை கண்ணில் கேட்கணும். இந்த கண்ணே வந்து காதாக வேலை செய்யுதுன்னு நம்ம போன வீடியோவில் சொல்லியிருப்போம். கட்செவின்னு சொல்லுவாங்க. பாம்புக்கு இன்னொரு பெயர் வந்து கட்செவி. கண்ணே காதாக வேலை செய்யும். வாசி யோகத்தில் நமக்கு இந்த கண்ணு சத்தம்னு சொல்லக்கூடிய நாதத்தையும் கேட்கும். அப்போ எப்போ கேட்கும்? கதி அடிக்கணும். கதிங்கிறது வாசி தான். மூச்சை மேலே இழுக்கிறீங்க, விடுறீங்க. அப்போ அந்த பார்வை என்ன பண்ணணும் அப்படின்னா நேராக வெட்ட வெளியை தான் பார்க்கணும். இந்த வெட்ட வெளியே கதி. கதிங்கிறது என்ன? சரணாகதின்னு சொல்கிறாங்க. அப்போ எதில் நாம் சரணாகதி அடையணும்? ஒன்றுமே இல்லாத அந்த சுத்த வெளியே சொல்லக்கூடிய அந்த ஆதி நிலையே கதியை நாம் இருக்கணும். அப்போ கவனிக்கிறது தான் கதி.
அப்போ சுவாசம் வந்து நம்ம மேலே இழுத்து கீழே விடும் பொழுது ஒரு சப்தத்தை கொடுக்குறோம், அது நாதம்னு சொல்லுவோம். அந்த நாதமாக இருக்கிறதும் கதி தான். ஏன்னா கவனிக்கிறது வேற ஒன்றும் இல்லை. கதிங்கிறது என்னன்னா இணைதல்னு அர்த்தம். எதை நாம் நோக்கிறோம்? வாசியில் அந்த வெற்றிடமாக இருக்கக்கூடிய அந்த சுத்த வெளியை தான் நம்ம நோக்கிறோம். அதுவே கதியாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மூச்சு இழுத்து விடுறீங்க. இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, நான் வெளியே மேலேற்றி பிடிச்சிட்டேன். இப்போ என்னுடைய கவனம் எங்கே இருக்குது? அந்த மூன்றாம் கண்ணுன்னு சொல்லக்கூடிய ஆக்னா சக்கரத்தில் இருக்குது. இப்போ கதிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த மூச்சு காற்று இந்த ஆக்னா சக்கரத்தில் கவனிக்கணும். இந்த ரெண்டு கண்மணியும் இந்த மூன்றாம் கண்மணியாக இருக்கக்கூடிய அந்த மூன்றாம் கண்ணை கவனிக்கணும். இதுதான் கதி. சரணாகதிங்கிறது அதில் மட்டுமே நான் கவனிக்கிறேன். ஒன்றுமே இல்லாத அந்த வெட்ட வெளியாக இருக்கக்கூடிய அந்த சுத்த வெளியில் என்னுடைய கவனம் இருக்குது, என்னுடைய மூச்சு அங்கே இருக்குது, என்னுடைய அந்த ஒரு பார்வையும் அந்த மூன்றாம் கண்ணையை நோக்குது. இதுதான் கதின்னு அர்த்தம். வெறும் மூச்சை மட்டும் இழுத்தடிக்கிறதுக்கு பேர் கதி கிடையாது. அந்த கடவுள் தன்மையோடு நம்ம இணைஞ்சு அதையே நான் வந்து பார்த்திட்டு இருக்கிறேன், அதுதான் எனக்கு சரணாகதின்னு சொல்லுவோம். அப்போ வெளியே மேலேற்றி பிடிச்சிட்டிங்க. இப்போ நாம் அந்த ராமா மந்திராவை தான் நாம் வந்து சொல்லி கொடுத்திட்டு இருக்கிறோம். ஏன்னா அதுதான் சிறந்த மந்திரம். எதுக்கு அந்த மந்திராவை சொல்கிறோம் அப்படின்னா, மூச்சு இழுக்கிறதுக்கும் அழுத்தமாக விடுறதுக்கும் அந்த ரெண்டு எழுத்து தேவைப்படுது. தினம் ஜபிக்கும் மந்திரம் நல்லதொரு மந்திரம், ராம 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 ராமம் என்னும் நாமமே சிவாய்க்கர் சொல்றார். அப்போ ரான்னு சொல்லி மூச்சை இழுக்கிறீங்க, விடும்போது மா, இது கதி. ஆனால் உண்மையிலேயே கதிங்கிறது இந்த மூச்சு மட்டும் நம்ம விடுறது கதி கிடையாது. அதை வெளியே மேலேற்றி பிடிச்சி அங்கே கவனிக்கணும். அந்த சப்தமும் அங்கே வந்து கேட்கும், இங்கே கேட்கும். இந்த ரெண்டு தான் பார்க்குது, இந்த ரெண்டு தான் கேட்கும். இங்கே மூன்றாம் கண் ஆக்டிவேட் ஆயிடுச்சு, சுழுமுனை வேலை செய்யுது அப்படின்னா ஒளி அண்ட் ஒளின்னு சொல்கிறாங்க. அதாவது பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒளியும் சப்தத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒளியும் ரெண்டுமே ஒரே இடத்துல இந்த இடத்துல நம்ம அதை வந்து நம்ம கொண்டுடலாம். அப்போ இந்த ரெண்டும் வந்து அடங்கணும், இந்த ரெண்டு விழிப்படையணும். இதுதான் கதி.
வெறும் மூச்சு காற்றை மட்டும் நீங்கள் இழுத்து இழுத்து விட்டிட்டு இருக்கிறதுல கதி கிடையாது. அந்த கடவுளே கதி, சிவனே கதின்னு சொல்லி அங்கே கவனிச்சிட்டு அந்த மூச்சு காற்றையும் கவனிக்கணும். அப்போ என்ன ஆகும்? அங்கே ஒளியும் நடக்கும், சத்தமாக இருக்கக்கூடிய ஒளியும் அங்கே கேட்கும். இது வந்து உயர் உயர்ந்த நிலை வாசியோகத்தில் அந்த மேல்நிலைன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கண்ணே காதாக வேலை செய்யக்கூடிய அந்த ஒரு பாக்கியம் அங்கே நடக்கும். சுழுமுனை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒளி அண்ட் ஒளி. நம்ம உடம்புல இடகலை பிங்கலைன்னு சொல்கிறோமே இல்லையா, இந்த ரெண்டும் வந்து சுழுமுனை ஆக்டிவேட் ஆகிறதுக்காகத்தான் இந்த இடகலை பிங்கலை வந்து நம்ம வந்து மாற்றி மாற்றி கவனிச்சிட்டு இருக்கிறோம். எப்போ இந்த ரெண்டு நாசியிலையும் வரக்கூடிய அந்த அடைப்பு நீங்கி அந்த சுழுமுனைன்னு சொல்லக்கூடிய அந்த மூன்றாம் கண் ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா இந்த சுவாசம் மூக்கில் நடக்கிறது வந்து தடையே இருக்காது, அடைப்பே இருக்காது. அது உள் சுவாசமும் நடக்கும். மூச்சு இழுக்கிறது தொண்டைக்குள்ளே தான் இழுப்போம், விடுறதும் தொண்டைக்குள்ளே தான் விடுவோம். இந்த கவனம் வந்து கதி, அது கதியில் இருக்கிறீங்க அப்படின்னா அப்போ என்ன அர்த்தம்னா அந்த மூச்சு ஒடுங்கிடுச்சு, அது உள் சுவாசமாக நடக்குது. அது எப்படி நடக்கும்? இப்போ நான் தொண்டையில் தான் இழுக்கிறேன், இப்போ தொண்டையில் தான் இழுக்கு விடுறேன். அப்போது இந்த மூக்குக்கு அங்கே வேலை இருக்காது, மூக்கு வழியாக தான் காற்று போகும். ஆனால் நம்ம சுவாசம் பண்ணக்கூடிய அந்த தன்மை தொண்டைக்குள்ளே நடக்கும். அந்த சுவாசமே வித்தியாசமாக இருக்கும். மூக்கில் இழுக்கிற சப்தத்துக்கும் தொண்டையில் இருக்கிற சப்தத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும். அப்போ இதுதான் காற்று ஒடுங்குதுன்னு அர்த்தம். இது உள் சுவாசம், சுழுமுனை வேலை செய்யுதுன்னு அர்த்தம். எப்போ இந்த ரெண்டு மூக்கில் நடக்கக்கூடிய சுவாசத்தை தொண்டைக்குள்ளே நம்ம நடத்துகிறோமோ இப்போ இடகலை பிங்கலை மாறி சுழுமுனை வேலை செய்ய ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அப்போ வெளியே மேலேத்தி பிடிச்சிக்கிறீங்க, ரான்னு சொல்லி இழுக்கிறீங்க, மான்னு சொல்லி விடுறோம். இதை கூட நிறைய கேட்டாங்க, ஏன் ராமா மந்திராவை பயன்படுத்துகிறீங்க, வேற சிவ மந்திரம் எத்தனையோ இருக்குதுன்ட்டு. ராமா மந்திரா தான் சிவ மந்திரமே. இதை நீங்கள் அனுபவிக்கும் போது தான் தெரியும். அரியும் சிவனும் ஒன்று. அதை எப்போ நம்ம உணர்றது? நீங்கள் பயிற்சி பண்ணுங்கள். சிவவாக்கிய பெருமான் வந்து சிவனடியார், சிவனே கதின்னு இருக்கிறவர். ஆனால் அவரையே ராம மந்திராவை சொல்லணும். சிந்திங்க. அவ்வளோ ஒரு ஞானம் அந்த மந்திராவில் இருக்கு. அப்போ மூச்சு இழுத்து விடும்போது மேலே இழுக்கிறீங்க, அதுவும் தொண்டை வழியாக தான் அந்த காற்று உள்ளே போகுது. விடுறீங்க, அதுவும் தொண்டைக்குள்ளே தான் நடக்குது. இந்த தொண்டை தாங்க நம்மளுக்கு யமன். இங்கே சிவனை கொண்டு வரணும். சிவன் எப்படி இருக்காரு? நெருப்பாக இருக்காரு. அப்போ காற்றை நெருப்பாக மாற்றணும். அந்த நெருப்பாக மாற்றுறதுக்கு பேர் தான் கதி.
அப்போ எப்படி அதை சொல்கிறோம்? ராமா மந்திராவையே தான் கொஞ்சம் வேகமாக நார்மலாக சுவாசம் பண்ணும்போது இது வாசி. கதிங்கிறது அதே சப்தத்தை நம்ம கொஞ்சம் வேகமாக அடிக்கிறோம். கவனம் வந்து இங்கே தான் இருக்கணும். சப்தத்தை இங்கே தான் கேட்கணும். சப்தத்தை காது கேட்கக்கூடாது, கண்ணு கேட்கணும். இந்த கதி. சரணாகதிங்கிறது கவனித்தல் தான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த கவனத்தில் ஒளியும் இருக்கும், சப்தமும் இருக்கும். அதான் ஒளி அண்ட் ஒளி ரெண்டுமே நம்ம இங்கே கதி அடிக்கும்போது அந்த ரெண்டையும் ஒன்றா நம்ம பார்க்கலாம். இப்படி இருள் வெளிச்சம், ஆண் பெண், இரவு பகல் இந்த மாதிரி சொல்கிறம்போது இந்த சப்தமும் வெளிச்சமும் அங்கே ஒன்று தான். அது ரெண்டு அந்த ஒரு இடத்துல வந்து நம்ம பார்க்க பழகணும். இந்த கண்ணு வந்து ஆக்டிவேட் ஆகணும்னா கண்ணு காதாக மாறணும். அந்த சப்தத்தை இந்த கண்ணு வழியாக நம்ம கேட்கணும். கண்ணை கவனிச்சிங்கன்னா எல்லாமே அங்கே வசமாயிரும், பிரபஞ்சமே அங்கே வந்துடும். அப்போ பஞ்சபூத சக்தி எங்கே நிற்கிது? அந்த பார்க்குற ஒரு இடத்துல இருக்குது. இந்த பஞ்சபூதமும் வசம்னு சொல்கிறாங்க. வாசி யோகம் பண்ணும்போது இந்த பஞ்சபூதமும் நம்மளுக்கு எப்படி வசமாகும்னா, கதிங்கிறது நினைத்தல், சரணாகதி. அங்கேயே நம்ம கவனமாக இருக்கிறோம். அந்த காற்று மட்டும் கொஞ்சம் வேகமாக செய்கிறோம். இப்போ நம்ம கதி எப்படிங்கிறத பார்க்கலாம். வெளியே மேலே ஏற்றி பிடிச்சிட்டிங்க, நாக்கை மடக்கி வச்சுக்கிறீங்க, கழுத்து லைட்டாக உயர்த்திட்டு இப்போ ராமா மந்திராவை நம்ம உச்சாரணம் பண்ணுறோம். தொண்டை வழியை தான் இழுக்கிறேன். விடும்போது ஒரு அழுத்தம். இந்த சப்தம்தான் இங்கேயும் கேட்கணும், கண்ணுலேயும் அந்த சப்தத்தை நம்ம கேட்கணும். கேட்கலாம். நீங்கள் பழக பழகத்தான் அது வந்து கண்ணே காதாக வேலை செய்யும். வெளியே மேலே ஏற்றி பிடிச்சிக்கிறீங்க. ராமா மந்திரா. இப்போ இந்த சப்தத்தை காது கேட்கக்கூடாது, கவனம் வந்து இங்கே தான் இருக்கணும், கண்ணில் தான். அந்த நெற்றி பொட்டில் அந்த சப்தத்தை கேட்கணும். ஆக்னா சக்கரத்தில் இந்த சப்தத்தை நம்ம கேட்டு பழகணும். பழக பழக எல்லாமே இங்கே வந்து அடக்கமாயிரும். எந்த சப்தம் கேட்டாலும் காதை விட கண்ணு ரொம்ப நுட்பமாக கவனிக்கும். கவனம்ங்கிறதே கேட்கறது தான். அப்போ எது கவனமாக இருக்கணும்? கண்மணி. நாதம்னு சொல்லக்கூடிய சப்தத்தை இந்த கண்மணி வந்து கேட்கணும்.
இது கண்ணே வேலை செய்யுது காதா அப்படிங்கிறது சூட்சுமது தான். அப்போ நீங்கள் எவ்வளோ நேரம் பண்ணலான்னா கதி அடித்தல் அப்படிங்கிறது ஒரு கொஞ்ச நேரம் மட்டும்தான். அதுக்கப்புறம் வாசி அந்த சுழுமுனை அங்கே வந்து உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்களுடைய கவனம், உங்களுடைய சப்தம் எல்லாம் அங்கே மட்டும்தான் இருக்கும், வேறு எங்கேயுமே போகாது. ஏன்னா இதுதான் வந்து மனமாக இயங்கிட்டு இருக்குது. அப்போ மனசு வந்து ஒரு நிலைக்கு வரணும். கதி அடிக்கிறது எதுக்கு அடிக்கிறோம்? மனசை ஒருமிக்கிறதுக்காக. அப்போ அந்த காது சப்தமும் இந்த கண்ணு பார்வை ரெண்டு தான் மனசை வந்து வேறு பக்கம் அலைபாய விடும். இப்போ அது ரெண்டையும் வந்து ஒரு பக்கமாக கொண்டு வரோம். நாதத்தை நாம் கதியாக பார்க்குறோம், கதியை பார்க்குறோம், செய்யறதில்ல, பார்த்தல் தான். அப்போ அந்த பார்வையில் ஒரு நூற்றி எட்டு முறை இந்த சப்தத்தை கொஞ்சம் வேகமாக ராமாங்கிற சப்தத்தை தொண்டைக்குள்ளே அழுத்த அழுத்த இந்த சப்தம் காதில் இருக்கக்கூடிய உணரக்கூடிய சப்தம் நெற்றி பொட்டில் உணரலாம். அப்போ சுழுமுனை வேலை செய்யுதுன்னு அர்த்தம். எப்போ சப்தத்தை நெற்றி பொட்டுக்குள்ளே ஆக்னா சக்கரத்தில் நாம் உணர ஆரம்பிக்கிறோமோ நீங்கள் சுழுமுனையில் இயங்கிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ சுவாசம் எப்படி நடக்குது? தொண்டைக்குள்ளே மட்டும்தான் நடந்துக்கிட்டே இருக்கும். அது நாளாக நாளாக நீங்கள் தூங்கும்போது அது அப்படியே கதியாக உள் சுவாசமாக மாறிடும். இது பழக்கப்படுத்துறது தான் அதுக்கு பேர் கதி. நான் வந்து கடவுளையே என்ன நினச்சிட்டு இருக்கணும், கடவுளே நான் வந்து சரணடைகிறேன். அப்போ அந்த கடவுளாக இருக்கக்கூடிய அந்த மூச்சு காற்று கதின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு காற்றை நாம் உள்ளுக்குள்ளே சுழுமுனையாக வேலை செய்கிறதுக்காக பயிற்சி தான் கதி எடுத்தல்னு சொல்கிறோம். இப்போ கதிங்கிறது காற்றை உள்ளுக்குள்ளே செலுத்துறது. நம்முடைய கண்மணி வந்து அந்த காத்தனுடைய சப்தத்தை கேட்கணும், பார்க்கவும் செய்யும் கேட்கவும் செய்யும். இது ரெண்டுமே இந்த கண்ணுக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. இவ்வளோதான் கதி. அப்போ நூற்றி எட்டு முறை நீங்கள் இந்த கதி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாசியில் நின்னீங்க அப்படின்னா அது உண்மையிலேயே அந்த சப்தம் அதே மாதிரி அந்த பார்வையினுடைய அந்த ஒளி ரெண்டுமே இங்கே வந்து இயங்க ஆரம்பிச்சிடும். இது ரெண்டையும் நீங்கள் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா சுவாசம் அது தானாக நடந்துட்டு இருக்குது. இப்போ நம்முடைய கவனமெல்லாம் திசை மாறுறது, ஒன்று கேட்குறது, இன்னொன்று பார்க்குறது. இது ரெண்டையும் ஒரே இடத்துல கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா மனசு லயமாயிரும். நம்முடைய எண்ணங்கள் சிதறது இந்த ரெண்டு தான், இசை சப்தம், இன்னொன்று ஒளி படம் பிக்சர் பார்வை மனம், எல்லாமே இதுதான். இது ரெண்டை மட்டும் நம்ம ஒளி அண்ட் ஒளி இது ரெண்டையும் வசப்படுத்துறதுக்கு தான் கதின்னு சொல்கிறாங்க. அந்த கதிங்கிறது கடவுள் காற்றா வெப்பமாக இயங்கிட்டு இருக்கார். அதை வெப்பமாக இருக்கக்கூடிய அந்த காற்றை நம்ம உடம்புக்குள்ளே செலுத்துறதுக்கு பேர் தான் கதி. வெப்பமாயிருது. வெப்பமாயிட்டாவே இயங்க ஆரம்பிச்சிடும். அந்த சுழுமுனை இயங்கிறதுக்காகத்தான் கதி அடிக்கிறோம்.
இதுதான் அந்த கதியினுடைய சூட்சுமம். நீங்கள் வெறும் கதி மட்டும் அடிச்சிட்டு எல்லாமே மாறும் அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த கதிங்கிறதே வந்து அந்த வெப்பத்தை நம்ம நெற்றி பொட்டோட கவனிக்கணும், அந்த சப்தத்தையும் நெற்றி பொட்டோட கவனிக்கணும். இப்போ கதிங்கிறது நீங்கள் வெளியே மேலேற்றி பிடிச்சி உங்களுடைய ஒளியையும் இந்த சப்தத்தையும் ஒரு சேர இந்த இடத்துல கவனிக்கிறதுக்கு பேர் தான் கதி. இது வாசியில் உயர்ந்த நிலை. அப்போ வாசி யோகம்ங்கிறது கதி வேற கிடையாது, வாசி வேற கிடையாது. இதை ரெண்டையும் உணர்ந்துட்டிங்கன்னா சரணாகதி. எதுக்கு நாம் சரணம் அடைகிறோம்? நம்மளை படைச்ச அந்த சக்தி வேறு எங்கேயும் இல்லை, என்னுடைய நெற்றி பொட்டுக்குள்ளே அது வந்து ஒளியாக இருக்குது, ஜோதியாக இருக்குது. அந்த ஜோதி தரிசனத்துக்காகத்தான் நான் வந்து இந்த பிறவி எடுத்திருக்கிறேன். கடவுள் அடையணுங்கிற அந்த ஒரு பாக்கியம் எல்லாருக்கும் இருக்குது. யார் வந்து இந்த வாசி யோகத்தை முறையாக தெரிஞ்சு அதனுடைய சூட்சுமத்தை நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ நீங்களும் VASI YOGI தான். சிந்திச்சு பாருங்கள். புதிதாக பார்க்கக்கூடிய அன்பர்கள் நம்முடைய யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம இதை பற்றி சிந்திக்கலாம். நீங்கள் கேள்விகளை வந்து உங்களுக்குள்ளே கேளுங்க. நிறைய அன்பர்கள் வந்து கூப்பிட்டு இன்னும் புதுசாக கேட்குற மாதிரியே கேள்விகளை கேட்குறாங்க. எம் நம்முடைய பதிவுகள் அத்தனையுமே ஒளிவு மறைவு இல்லாமல் நமக்கு என்ன உணர்ந்தோமோ அதை தெளிவாக சொல்லியிருக்கிறோம். இதை நீங்கள் பார்த்து எப்போ நீங்கள் உங்களுடைய பார்வையை இங்கே திருப்புறீங்களோ நீங்கள் ஞானம் அடைஞ்சிருவீங்க. எந்த சந்தேகமாக இருந்தாலும் இங்கே கேளுங்க. அவர் தான் குரு, மெய் குருன்ட்டார். உண்மையை காட்டி கொடுக்கக்கூடிய குரு வேறு எங்கேயும் இல்லை, உங்களுடைய ஆக்னா சக்கரம். இந்த ரெண்டு கண்மணி பிடிங்க. கதீன என்ன, விதின என்ன, சதீன என்ன, மதீன என்ன, எல்லாமே உங்களுக்குள்ள கேள்வி தான் கேட்குறீங்க. அதுக்கு தீர்வு இங்கே இருக்குதுங்கிறத நாம் பெரும்பாலும் வெளியில் தேடுறோம். குருமார்கள் எல்லாம் சொல்லுவாங்கட்டு உண்மையான குரு சத்குரு உங்களுக்குள்ள இருக்கார். அதுக்கு தான் வாசி பண்ணுங்க, பிடிங்க பிடிங்க அப்படின்னு நம்ம நம்ம சொல்ல சித்தர்கள் சொல்கிறாங்க. சத்குருங்கிறவர் நமக்குள் இருக்கார், சதா நம்மளுக்கு வழிகாட்டிகிட்டே இருக்கார். ஆனால் நம்ம கேட்க மாட்டேங்கிறோம், அதை பற்றி சிந்திக்க மாட்டேங்கிறோம். உங்களுடைய கேள்விகளை உங்களுக்குள்ளே கேளுங்க. கேள்வி ஞானம்னு சொல்கிறாங்க. கேள்வி கேட்டால் அதுக்கான ஞானம் உங்களுக்குள்ளேயே இருக்குது. கடவுள் எல்லாத்துக்குள்ளேயும் அந்த ஞானத்தை கொடுத்து வச்சுருக்காரு. நீங்கள் தேடுறதில்லை, அதனால் அவர் அதை காட்டி கொடுக்க மாட்டேங்கிறார். வெளியில் தேடுறோம். வெளியில் குருகள், போலி குருகள் தான் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் போலி குருமார்கள் தான் நம்ம தேடிட்டு இருக்கிறோம். உண்மையான குரு உங்களுக்குள்ளே தான் இருக்கார். அவர்கிட்ட கேள்வி கேளுங்க.
பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, எல்லாமே நமக்குள்ளே இருக்குது. நம்ம பார்க்கறதில்ல, நோக்கிறதில்ல. அதனால் நமக்கு மெய்குரு அப்படிங்கிறது வெளியில் தேடிட்டுருக்குறோம். உண்மையான குரு நமக்குள்ள இருக்கார். அவர் தான் கதியாக நாம் இருக்கிறார். சரணாகதி, அங்கே தான் சரணடையணும். சரணாகதிங்கிறது ஒரு பொருளை பார்த்தோ ஒரு சிலையை பார்த்தோ அங்கே வந்து சரணாகதி கிடையாது. மெய்ப்பொருளாக நமக்குள் இருக்கார். அவரை பிடிச்சிக்கங்க. அதான் சித்தர்கள் வாழை தாயின்னு சொன்னாங்க. வெட்ட வெட்ட தலையக்கூடியது. எவ்வளோ உங்களுக்குள்ள துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் அத்தனையும் அதை நீக்கிட்டு அந்த உண்மையை காட்டி கொடுக்கக்கூடிய மெய் குருவாக இருக்கிறவர் நமக்குள்ள அழ அழகாக இருக்கார். சிவனும் நமக்குள்ளே தான் இருக்கார், யமனும் நமக்குள்ளே தான் இருக்கார். நீங்கள் சிவன் வேணுமா இல்லை யமனை பிடிச்சிட்டு மறுபடியும் நீங்கள் பிறக்கணுமாங்கிறது உங்களுடைய தேடுதல், உங்களுடைய சிந்தனை இதில் தான் இருக்குது. சரிங்களா? சிந்திச்சு பாருங்கள். மீண்டும் நல்லதொரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.